ஆமாண்டி, ஆஃபீஸ்ல எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு. என்னது? ஆமா ஆமா, நீ நல்லா ஜாலியா பார்ட்டியை என்ஜாய் பண்ணு. உங்களோட பார்ட்டி பிக்கெல்லாம் எனக்கு அனுப்புங்க சரியா? நான் அதை பார்க்குறேன். ஆ, பிக்சரை மறக்காம அனுப்பணும் சரியா? நான் நெக்ஸ்ட் டைம் ஜாயின் பண்ணிக்கிறேன், நீங்க என்ஜாய் பண்ணுங்க. ஓகே? ஆ மம்மி, மம்மி,
ஏய் அனி, அனிதா, அனிதா என்னாச்சு?
வலிக்குது மம்மி.
ஆ என்னாச்சு?
சிவா,
ஏய் பிளட் வருது, பார்த்து வர மாட்டியா? ஆ எப்படி ஆச்சு?
அங்கிருந்து போன் பேசிட்டே வந்தனா தெரியாம இடிச்சுக்கிட்டு ரொம்ப வலிக்குது சிவா.
சரி சரி வா, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம், வா வா வா, பார்த்து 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 வா,
ஐயோ, நீ இப்படியெல்லாம் என்ன பொடி பண்ண தெரிஞ்சா நான் டெய்லி இந்த மாதிரி பண்ணிட்டே இருப்பேன் சிவா.
பார்த்து பார்த்து கொஞ்சம் வலியை பொறுத்துக்கிட்டு வா, போயிடலாம். ஆ பார்த்து பார்த்து நீ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வா. ம்
வாடி வா, சிவாவுக்கு என் மேல எவ்வளவு லவ் இருக்குன்னு உனக்கு இன்னைக்கு நல்லா புரிய வைக்கிறேன். நான் யாருங்கிறதையும் புரிய வைக்கிறேன். சிவா முடியல சிவா,
என்ன கொஞ்சம் வலியை பொறுத்துக்கோ, கிட்ட தான் போயிடலாம்.
முடியாது சிவா, இதுக்கு மேல என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. நம்மள அப்படியே சாஞ்சுக்கிறேன், என்ன அங்க கூட்டிட்டு போ.
சரி வா, வா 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 வா, பார்த்து. ம் மெதுவா மெதுவா எடுத்து வை. ஆ
முடியல சிவா.
இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நீ வா, பார்த்து பார்த்து வா வா வா, வந்தாச்சு. உட்கார் உட்கார் உட்கார், மெதுவா மெதுவா.
மம்மி.
ம் உட்கார். ஒன்றும் இல்லை, இரு இரு இரு. ஏ சக்தி,
சார்.
அங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்க பாரு, அனிதா கால்ல இருந்து பிளட் வருது. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
ம், சரிங்க சார்.
சிவா முடியல சிவா,
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியாயிடும், இரு.
சிவா வலிக்குது,
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ சரியாயிடும், இரு இரு.
முடியல சிவா.
சக்தி, மருந்து டப்பா இங்க இருக்கு.
ஆ,
சக்தி சீக்கிரம் வா சக்தி, சரியாயிடும், இரு இரு. ஆ குடு குடு குடு.
சிவா
இந்தாங்க சார்.
வலிக்குது
சக்தி, அந்த மருந்தை கொடு.
சிவா, வலிக்குது சிவா.
மெதுவா, இரு இரு இரு.
வலிக்குது சிவா.
இரு இரு இரு.
சிவா ரொம்ப வலிக்குது. சிவா,
ஆ
சிவா வலிக்குது சிவா.
அண்ணே, இது வேலைக்கு ஆகாது, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
சிவா வேண்டாம் சிவா, நீ என் பக்கத்துல இருந்தாலே போதும். எனக்கு இப்ப வலி குறைஞ்ச மாதிரி தான் இருக்கு.
அனிதாவுக்கு ஒண்ணுனா சிவா எப்படி துடிக்கிறான்னு நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க. அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. நீ அடுப்படியில கிடக்கிற கரித்துணி, உனக்கேத்த மாதிரி தான் ஆசைப்படவும் செய்யணும்.
சரி வா, மாடிக்கு போகலாம். அப்படியே மெதுவாக போயிடலாம் வா. ம் எந்திரி.
என்னால முடியல சிவா, இது வரைக்கும் வலிக்குது, என்னால நடக்க முடியாது.
சரி ஓகே, நீ கஷ்டப்படாத, நான் தூக்கிட்டு போறேன். வா வா.